புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மதுபானங்களின் விலை இன்று முதல் அமலுக்கு வந்ததால் மதுப்பிரியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். புதுவை அரசின் வருவாயை பெருக்க கலால் வரி, நில வழிகாட்டி மதிப்பு உள்ளிட்ட பல்வேறு வரிகளை உயர்த்தியுள்ளது. கலால் வரி உயர்வால் புதுவையில் மதுபானங்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வு ஏற்கனவே கொள்முதல் செய்த மதுபானங்களுக்கு பொருந்தாது. அவற்றை பழைய விலைக்கு விற்க கலால்துறை உத்தரவிட்டிருந்தது. இதனால் விலை உயர்வு பின் பத்து நாட்களாக பழைய விலையில் மதுபானங்கள் விற்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று முதல் உயர்த்தப்பட்ட புதிய விலையில் மதுபானங்கள் விற்கப்படுகிறது. மிக குறைந்த விலை கொண்ட ரூபாய் அறுபது விலை கொண்ட குவார்ட்டர் மது ரூபாய் எழுபத்தி இரண்டு முதல் ரூபாய் எழுபத்தி நான்கு வரை விற்கப்படுகிறது. அதிகமாக விற்பனையாகும் பிராண்டட் மது குவார்ட்டர் ரூபாய் நூற்றி இருபதில் உயர்த்தப்பட்டு ரூபாய் நூற்றி நாற்பத்தி ஏழிற்கு விற்கப்படுகிறது. அதேபோல அனைத்து மதுபானங்களின் விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளது. இது மது பிரியர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் மதுபான விற்பனையாளர்கள் கவலையடைந்துள்ளனர். கடந்த காலத்தைப் போல தொடர்ந்து விற்பனை நடக்குமா, விலை உயர்வால் மது விற்பனை சரிவை சந்திக்குமா என்று மது விற்பனையாளர்கள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். புதுச்சேரியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் பீரோவில் இருந்து மர்ம நபர்கள் பதினைந்து சவரன் தங்க நகையை திருடி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் வீடு நகர பகுதியான முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் உள்ளது. வீட்டின் முதல் மாடியில் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் தந்தை கலிய பெருமாள் எண்பது வயது என்பவர் வசித்து வருகிறார். வயதான அவருக்கு வீட்டில் உள்ள டிரைவர்கள் மற்றும் வேலைக்காரர்கள் தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அவரது அறையில் உள்ள பீரோ திறந்து கிடப்பதாக கார் டிரைவர் கூறினார். உடனடியாக அவரது குடும்பத்தினர் அங்கு சென்று பார்த்தனர். அப்போது அவர் வெளியே செல்லும் போது அணியும் பதினைந்து சவரன் தங்க சங்கிலியை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் வீடு முழுவதும் தேடினர். ஆனால் நகை கிடைக்கவில்லை. இதனால் நன்கு அறிமுகம் ஆனவர்கள்தான் நகையை திருடியிருக்க வேண்டுமென்ற சந்தேகம் ஏற்பட்டது. இதுகுறித்து சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் மகன் பாலாஜி பெரியகடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசனின் வீட்டில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். இதேபோல இந்த வழக்கு தொடர்பாக அவரது வீட்டில் பணியாற்றும் இரண்டு டிரைவர்கள் மற்றும் பணிப்பெண்ணிடமும் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் பதினைந்து சவரன் தங்க நகை திருடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை கார்ட்டூன் மூலமாக அவதூறாக சித்தரித்து வெளியிட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சமூக வலைதளத்தை முடக்க வேண்டும். அதன் செயலாளர் அமைச்சர் டி ஆர் பி ராஜு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நிர்வாகிகள் காவல்துறை துணைத் தலைவர் சத்திய சுந்தரத்தை சந்தித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை கார்ட்டூன் மூலமாக அவதூறாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சமூக வலைதள பக்கத்தை முடக்க வலியுறுத்தி புகார் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், ஒன்றரை கோடி தொண்டர்களை தலைவராக உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை கார்ட்டூன் மூலமாக அவதூறாக சித்தரித்து திமுகவில் அதிகாரப்பூர்வ தகவல் தொழில்நுட்ப பிரிவு சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் இது அதிமுகவினரிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றும் தெரிவித்தார். தகவல் தொழில்நுட்ப பிரிவில் செயலாளராக உள்ள அமைச்சர் டி பி ஆர் ராஜு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திமுகவின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தை உடனடியாக முடக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். புதுச்சேரியை சார்ந்த மீனவர்களுக்கு ஐம்பது சதவிகித மானிய விலையில் பைப்பர் படகுகளை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆண்டுதோறும் மாநில அரசின் திட்டத்தின் கீழ் எந்திரம் பொருத்தப்படாத பைப்பர் படகுகளை ஐம்பது சதவீத மானிய விலையில் மீனவர்களுக்கு வழங்கி வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் ஆறு பயனாளிகளுக்கு பைப்பர் படகுகள் வழங்க தேர்வு செய்யப்பட்டன. இத்திட்டத்துடன் கூடுதலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிலிருந்து மீனவர்களின் வேண்டுகோளுக்கு ஏற்ப எந்திரம் பொருத்தக்கூடிய வகையில் பைப்பர் படகுகள் ஐம்பது சதவீத மானிய விலையில் வழங்குவதற்கு இருபத்தி ஒரு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த இரண்டு திட்டங்களின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட புதுச்சேரியை சார்ந்த இருபத்தி ஏழு மீனவ பயனாளிகளுக்கு பைப்பர் படகுகள் வழங்கும் நிகழ்ச்சி கருவாடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முதல்வர் ரங்கசாமி தலைமை தாங்கி மானிய விலையில் பைப்பர் படகுகளை மீனவர்களுக்கு வழங்கினார். இதில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், மீன்வளத்துறை செயலர் மணிகண்டன், இயக்குநர் முகமது இஸ்மாயில், துணை இயக்குநர் தெய்வ சிகாமணி உள்ளிட்ட துறையின் அதிகாரிகள், மீனவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பிடெக், பிஎஸ்சி பட்டப்படிப்புகள் மற்றும் பிஎச்டி படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை நடக்க உள்ளது. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கை குழு தலைவர் செல்வராஜு செய்திக்குறிப்பில், புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இளநிலை, முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி படிப்பிற்கான மாணவர் சேர்க்கை துவங்கியுள்ளது. நான்காண்டு பொறியியல் இளநிலை படிப்பிற்கான விண்ணப்பங்கள் சென்டாக் மூலமாக பெறப்பட்டு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட உள்ளது.
டிப்ளமோ படித்து இரண்டு ஆண்டு பிடெக் படிப்புகளில் நேரடியாக கல்வி பயில தகுதியுள்ள மாணவர்களிடமிருந்து சென்டாக் மூலமாக இருபத்தி ஆறாம் தேதி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஒவ்வொரு துறையிலும் தலா ஆறு காலியிடங்கள் வீதமாக மொத்தம் ஐம்பத்து மூன்று காலியிடங்கள் உள்ளன. முதுநிலை ஈராண்டு படிப்புகளான எம்டெக், எம்எஸ்சி மற்றும் எம்சிஏ படிப்புகளுக்கான விண்ணப்பங்கள் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை பெறப்பட்டு இருநூற்று தொன்னூற்றி ஏழு காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. முழு மற்றும் பகுதி நேர பிஎச்டி ஆராய்ச்சி படிப்பிற்கான விண்ணப்பங்கள் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தின் மூலமாக ஜூலை நான்காம் தேதி வரை பெறப்பட்டு சரிபார்க்கப்பட உள்ளன. தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு ஜூலை பத்தொன்பதாம் தேதி நுழைவுத் தேர்வு நடத்தி அதில் தகுதி பெறும் மாணவர்களுக்கு ஆகஸ்ட் எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் நேர்முகத் தேர்வு நடக்க உள்ளது. மேலும் இசிஎஸ்சி மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறைகளில் தரவரிசையில் முன்னிலை வகிக்கும் மாணவர்களுக்கு மத்திய அரசின் விஸ்வேஸ்வரையா ஆராய்ச்சி நிதியின் மூலமாக மாதந்தோறும் ரூபாய் முப்பத்தெட்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது நிதி உதவி கிடைக்க வாய்ப்புள்ளது என்றும் இவ்வாறாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஓவியங்கள் குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற ஓவிய கண்காட்சியில் இருநூறுக்கும் மேற்பட்ட படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை திரளான பார்வையாளர்கள் பார்த்து ரசித்து சென்றனர். மாணவர்களுக்கு ஓவியங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் puducherry அரியாங்குப்பம் ஜுராட்ஸ் ஆர்ட் அகாடமி சார்பில் இரண்டாம் ஆண்டு ஓவிய கண்காட்சி புதுச்சேரியில் நடைபெற்றது. கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் எட்டு வயது முதல் இருபது வயது வரை உள்ள மாணவ மாணவர்கள் வரைந்த ஓவியங்கள் இடம்பெற்றிருந்தது. இதில் கிராம சூழல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் தடை, இயற்கை அழகுகள், பறவைகள், விலங்குகள், மலர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. ஆயில் வண்ணங்களில் ஐம்பது ஓவியங்களும், நீர் வண்ணங்களில் ஐம்பது ஓவியங்களும் மற்றும் பென்சில் கிரையான்ஸ் கொண்டு வரையப்பட்ட நூறு ஓவியங்களும் இடம்பெற்றிருந்தது. இந்த ஓவிய கண்காட்சியை புதுச்சேரி மட்டுமின்றி திரளான சுற்றுலா பயணிகளும் ஓவியத்தை கண்டு ரசித்து சென்றனர். கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை உலக சாதனையாளர் சுந்தர்ராசு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திரா காந்தி தேசிய மைய முன்னாள் இயக்குநர் கோபால் ஜெயராமன், லயன்ஸ் கிளப் தலைவர் நாகப்பன், சமூக சேவகர் தனசேகர் மற்றும் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் சந்திரசேகர் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். puducherry எக்ஸனரோ இன்டர்நேஷனல் யூடி இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதிய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும் நிகழ்ச்சி தனியார் இல்லத்தில் நடைபெற்றது.
Puducherry எக்ஸனரோ இன்டர்நேஷனல் யூடி இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதிய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வு puducherry அரவிந்தர் வீதி தனியார் இல்லத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக puducherry முன்னாள் தலைமை நீதிபதி ஓய்வு ஐயா ஸ்ரீ முருக பூபதி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்றார். கௌரவ தலைவர் உதயகுமாரன் வரவேற்று பேசினார். புதிய தலைவராக பிரபு தலைவர் பிரமாணம் ஏற்றுக்கொண்டார். ஆட்சி மன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். நிகழ்ச்சியில் இருபது சுகாதார தொழிலாளர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. அவர்களை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் மூலமாக பொன்னாடை போற்றப்பட்டு மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டது. அந்த மரக்கன்றுகள் நடுவதற்கு இடம் அளித்தவர் வசம் ஒப்படைக்கப்பட்டது. எதிர்காலத்தில் அந்த மரக்கன்றுகள் ஒரு மரம் வளர்க்கும் பண்ணையாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதற்காக தாங்கள் அந்த இடத்தை துவக்க இருப்பதாகவும் தாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் முடிவில் விழாவில் கலந்து கொண்ட செயலாளர் இதயதுல்லா நன்றி தெரிவித்தார். ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் உயர்மட்ட உறுப்பினருமான லட்சுமிகாந்தன் பிறந்தநாளை முன்னிட்டு Korkadu N R Congress K R S Siva தலைமையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. puducherry ஏம்பலம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பிறந்தநாளை முன்னிட்டு ஏம்பலம் தொகுதியின் அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் கே ஆர் எஸ் சிவா தலைமையில் கோர்க்காடு கிராமத்தை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தனை நேரில் சந்தித்து அவரது பிறந்தநாளை கேக் வெட்டி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினருக்கு முக்கனிகள், மா, பலா மற்றும் வாழை ஆகியவற்றை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறினர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறியது. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழிற்சங்கங்களின் சார்பில் நடைபெறும் ஒருநாள் அகில இந்திய வேலைநிறுத்த தொடர்பாக விளக்க உரை கூட்டம் puducherry வருமான வரித்துறை அலுவலகத்தில் நடைபெற்றது. அகில இந்திய ஒருநாள் வேலைநிறுத்தம் தொடர்பாக வருமான வரித்துறை ஊழியர்கள் சம்மேளன அகில இந்திய தலைவர் வெங்கடேசன் அறிவுறுத்தலின் பேரில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலக ஊழியர்கள் இந்த வேலைநிறுத்தத்தில் பங்கேற்க முடிவு செய்துள்ளனர். இதற்கான ஒருங்கிணைப்பு மற்றும் ஆயத்த கூட்டம் வருமான வரித்துறை சார்பில் முத்தியால்பேட்டை வருமான வரித்துறை அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கிளை தலைவர் அரவிந்தநாதன் தலைமை தாங்கினார். கிளை செயலாளர் தயாநிதி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக தலைமை நிலைய நிர்வாகிகள் மதன்குமார், கூடுதல் செயலாளர் நரசிம்மன், பொருளாளர் ராதாகிருஷ்ணன், அமைப்பு செயலாளர் பெர்லின் ஷபீர் அகமது வசந்தகுமார் மற்றும் puducherry விழுப்புரம் கடலூர் மண்டல செயலாளர் கோவிந்தன் ஆகியோர் வேலை நிறுத்தம் பற்றி விளக்க உரையாற்றினர்.
எட்டாவது ஊதிய குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும், நிலுவையில் உள்ள பதினெட்டு மாத பஞ்சப்படியை வழங்க வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் அனைத்து ஊழியர்களும் பங்கேற்றனர். கிளை பொருளாளர் பிரான்ஸ் அபிஷேக் நன்றி உரையாற்றினார். புதுவை தமிழ்தாய் கலைமன்றம் சார்பில் நடைபெற்ற எல்லாம் உனக்காக தேசப்பற்று நிறைந்த சமூக நாடகத்தில் ஓவியர் பாரதிவாணர் சிவா தியாகி நெல்லையப்பராக நடித்து சிறந்த குணச்சித்திர நடிகர் பரிசினை பெற்றார். Puducherry Kombakam Vedapuram fine arts Murungapakkam Draupadi Amman கோவில் திடலில் நடத்திய ஒருவார போட்டி நாடக விழா இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் புதுவை தமிழ்தாய் கலைமன்றம் சார்பில் நடைபெற்ற எல்லாம் உனக்காக தேசப்பற்று நிறைந்த சமூக நாடகத்தில் ஓவியர் பாரதிவாணர் சிவா தியாகி நெல்லையப்பராக நடித்து சிறந்த குணச்சித்திர நடிகர் பரிசினை பெற்றார். சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, தமிழ்ச்சங்க தலைவர் முத்து உள்ளிட்ட பலரும் பரிசினை வழங்கினர். பல்வேறு பிரிவுகளில் சாதனையாளர்களுக்கு விருதுகளை அமைச்சர் லட்சுமி நாராயணன் வழங்கி சிறப்பித்தார். விருது பெற்ற நடிகர் பாரதிவாணர் சிவா கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடகங்களில் பல்வேறு பாத்திரங்களில் நடித்து பாராட்டு பெற்றவர். நாடக கலைஞர்களான கலைமாமணிகள் ஆனந்த கிருஷ்ணன், கைலை பித்தன் மற்றும் மகேஸ்வரன், தரணி நாகராஜன், சினிமா சிவாஜி, சேனுராஜன், நடிகை தேன்மொழி உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். நடிப்பு, ஒப்பனை, உடை, அலங்காரம், காட்சி அமைப்பு, நாடக மேற்பார்வை கலைமாமணி பாண்டீஸ்வரன், கதை வசனம் கலைமாமணி சூரன், ப தங்கராசு, இயக்கம் கலைமாமணி லீ கருணாகரன். ஒரே நாடகத்திற்கு சிறந்த ஒப்பனை, சிறந்த நாடகம், சிறந்த கதை வசனம், சிறந்த துணை நடிகர் என ஐந்து பரிசுகளை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் யோகாதன விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் முன்னிலை வகித்தார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு யோகாசனங்களின் அவசியம் மற்றும் பயன்கள் குறித்து அறிவுறுத்தப்பட்டது. தொடர்ந்து புதுவை புதுக்குப்பம் கடற்கரையில் மாணவர்கள் சூரிய நமஸ்காரம் உள்ளிட்ட பல்வேறு யோகாசனங்களை பள்ளியின் யோகா பயிற்றுனர் வழிகாட்டுதலோடு செய்து காண்பித்தனர். மாணவர்களின் கண்கவர் யோகாசனங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. முன்னதாக லாஸ்பேட்டையில் ஈஷா மைய யோகா மையமும் தினத்தந்தியும் இணைந்து நடத்திய யோகா தின விழாவில் நேஷனல் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து பயனடைந்தனர். மேலும் மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகம் சார்பில் புதுச்சேரி சித்தா மண்டல ஆராய்ச்சி நிறுவனத்தால் கொண்டாடப்பட்ட யோகா தின விழா நிகழ்ச்சியில் நேஷனல் பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்று பல்வேறு ஆசனங்களை செய்தனர். நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பங்கேற்பு சான்றிதழும் வழங்கப்பட்டது. அனைத்து நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளையும் பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூகாம்பிகை நகர், கிழக்கு வாசல் நகர், ஏழுமலையான் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி மூகாம்பிகை நகர், கிழக்கு வாசல் நகர், ஏழுமலையான் நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மூகாம்பிகை நகர் இரண்டாவது மெயின் ரோடு நான்காவது குறுக்கு தெருவில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி சுமார் ரூபாய் பதினெட்டு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் மதிப்பீட்டில் பூமி பூஜையை முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்டம் செயற்பொறியாளர் வாசு, உதவி பொறியாளர் அன்பரசன், இளைநிலை பொறியாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நயினார் மண்டபத்தில் உள்ள கலைமகள் நகர் மற்றும் puducherry கடலூர் ரோடு வரை முருங்கப்பாக்கம் ஏரியின் மூன்றாவது மதகு வாய்க்காலில் சிமெண்ட் கான்கிரீட் வாய்க்கால் அமைத்தல் கட்டுமான பணிக்கு ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஒரு மதிப்பீட்டில் பூமி பூஜையை முதலியார்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் துவக்கி வைத்தார். பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளைநிலை பொறியாளர் பிருத்திவிராஜ் மற்றும் ஊர் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை தொகுதிகள் சரண் தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக மூலகுளத்தை சார்ந்த திருலோகசுந்தர் பிறந்தநாள் விழா மற்றும் அறக்கட்டளையின் பொருளாளர் அழகானந்தம், துணை செயலாளர் சரண்யா அழகானந்தம் ஆகியோர்களின் பன்னிரெண்டாம் ஆண்டு திருமண நாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அறக்கட்டளையின் நிறுவனரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா மற்றும் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் மாரி ஆறுமுகம், பொருளாளர் அழகானந்தம், துணை செயலாளர் சரண்யா அழகானந்தம் ஆகியோர்களை வான வேடிக்கையுடன் வரவேற்று அவர்களின் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மூலக்குளம் பகுதியை சார்ந்த பெண்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் ஹாட் பாக்ஸ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் உழவர்கரை தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, கிழக்கு மாநில அம்மா பேரவை செயலாளர் அம்மா பிரகாஷ், லூர்து சுவாமி, ஐயப்பன், செல்வமணி, முருகன், பிரசாத், ராஜ், கண்ணன், குமார், ராஜ் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலய கட்டுமான பணிக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன் கடை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயம். தற்போது ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு புதுச்சேரி திமுக மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் நடைபெற்று வரும் ஆலய கட்டுமான பணிகளை பார்வையிட்டு முதற்கட்டமாக ரூபாய் இருபதாயிரம் நன்கொடையினை கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் ஊஸ்டு உத்ராபதி முன்னிலையில் ஆலய நிர்வாகிகளிடம் வழங்கினார். இதில் கோவில் தலைவர் ஆனந்த கணபதி, செயலாளர் சீனிவாச பெருமாள், பொருளாளர் சாரங்கபாணி, ஆலய நிர்வாகிகள் அருள்மொழி, துரை ராஜா, ஆறுமுகம், மோகன், கிருஷ்ணன், காளிதாஸ், ஸ்ரீனிவாசன், நடராஜன் உட்பட ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்வில் ஊசுடு தொகுதியின் செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஆலயத்தை சிறப்பாக கட்டி முடிக்க உதவி புரிந்த சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களுக்கு ஒதியம்பட்டு மகளிர் குழு சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து முத்துமாரியம்மன் ஆலயத்திற்கு கட்டி முடிப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த அரசு உட்பட பல்வேறு இடங்களில் நிதி உதவி பெற்று தந்தும் தனது சொந்த நிதியை வழங்கிய சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிற்கு ஒதியம்பட்டு மகளிர் குழு சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிற்கு மகளிரணி தலைவி மலர், பொற்கொடி, லக்ஷ்மி, குப்பு, பாக்கியா, தாட்சாயணி, கனகவள்ளி, பத்மா, சுலோச்சனா உட்பட நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து தங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் மகளிர் குழுக்கள் சார்பாக கோவிலில் உள்ள அம்பாளின் சிலைக்கு ரூபாய் பதினான்காயிரம் மதிப்பிலான நகைகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் மகாலிங்கம், மூர்த்தி, சேகர் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கல்லூரியின் ஆடிட்டோரியத்தில் மிகுந்த பெருமையுடன் உற்சாகத்துடனும் நடைபெற்றது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் டீன் கல்வி டாக்டர் கே கார்த்திகேயனின் அன்பான வரவேற்புடன் நிகழ்ச்சி தொடங்கியது. நிறுவனத்தின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எம் பிரகாஷ் தலைமை விருந்தினராக புதுச்சேரி மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் மேதகு திரு கே கைலாசநாதன் ஐஏஎஸ் ஓய்வு அவர்களை கூட்டத்திற்கு அறிமுகப்படுத்தினார்.
இந்த விழாவில் புதுச்சேரியின் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் மேதகு திரு கே கைலாசநாதன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பான உரையை வழங்கினார். அவரது உரையில் அவர் கூறியதாவது: மருத்துவம் ஒரு தொழிலாக மட்டுமல்ல, அது உயர்ந்த சேவையாகும். மருத்துவராக நீங்கள் கல்வியாளர், ஆலோசகர், கொள்கை அமைப்பாளர் என பலபடியாக செயல்பட வேண்டும். தொற்று நோய்கள், மனநல பிரச்சினைகள், காலநிலை மாற்றம் போன்ற சவால்களை எதிர்கொண்டு இரக்கத்துடன் சேவை செய்ய வேண்டும். இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தைந்திற்குள் காசநோயை ஒழிக்க இலக்கு வைத்துள்ள நிலையில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டில் இது இன்னும் நிலவுகிறது. இதை உங்கள் பணியாக கொள்ளுங்கள். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு உலகளாவிய சுகாதார கனவிற்காக நீங்கள் முன்னணி போராளிகள். மரங்கள் நடுங்கள், பிளாஸ்டிக் தவிருங்கள், இயற்கையை காக்க வேண்டும், சுற்றுச்சூழலின் நலனை, பொது சுகாதாரம், உண்மையான தேசப்பற்றுடன் சமூக நலனிற்காக செயல்படுங்கள். மேலும் பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் மற்றும் கல்வி நிறுவனத்திற்கு பாராட்டுக்களையும் தெரிவித்து உரையை முடித்தார். இந்த நிகழ்வில் நூற்று நாற்பத்தி எட்டு இளங்கலை மற்றும் நூற்று இருபது முதுகலை மாணவர்களுக்கு பட்டங்கள் மற்றும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. அவர்களில் பத்தொன்பது இளங்கலை மற்றும் பதினைந்து முதுகலை மாணவர்கள் கல்லூரியில் முதலிடம் பெற்றவர்களாக கௌரவிக்கப்பட்டு தங்க நாணயங்கள் வழங்கப்பட்டன. சாதனையாளர்களுக்கு புதுச்சேரி மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் மேதகு கைலாசநாதன் அவர்கள் நேரடியாக பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். தக்ஷீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவரும் மற்றும் நிர்வாக இயக்குநருமான ஸ்ரீ என் தனசேகரன் அவர்கள் தலைமை உரையை நிகழ்த்தினார். தனது உரையில் அவர் மருத்துவ ஆராய்ச்சியின் முக்கியத்துவத்தையும் இந்தியாவின் முதிரும் மக்கள் தொகை மற்றும் மனநல சிக்கல்களுக்கு தொலைவழி மருத்துவம் மற்றும் டிஜிட்டல் தீர்வுகள் முக்கியம் என்றும் வலியுறுத்தினார். சர்வதேச பட்டதாரிகளுக்கான புதிய வாய்ப்புகளை, குறிப்பாக யுஎஸ்எம்எல்இ தேர்ச்சி பெற்றவர்கள் டெக்சாஸில் ரெசிடென்சி இல்லாமல் பணியாற்ற முடியும் என்பதையும் எடுத்துக்காட்டினார். இந்திய மருத்துவர்கள் கடின உழைப்பு, புதிய தொழில்நுட்ப நுண்ணறிவு, கற்றல் தொடர்பு திறன், தொடர்ந்து மேம்பாடு மூலமாக உலகளவில் முன்னேறலாம் என்றார். பெற்றோர் தியாகம், ஆசீர்வாதம், வழிகாட்டி உறவுகள், பழைய மாணவர் மற்றும் தோழமை வல்லமை அமைப்பின் முக்கியத்துவத்தையும் நினைவூட்டினார். சேவை மற்றும் பணிவுடன் தொழில் முனைவில் சிறக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இறுதியாக மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து உரையை நிறைவு செய்தார். பட்டதாரிகள் சேவை மற்றும் பணிவில் வேரூன்றி தொழில்முறை சிறப்பதற்காக பாடுபட ஊக்குவித்தார்.
ஹிப்போக்ராட்டிக் உறுதிமொழியை கல்லூரியின் இயக்குநர் டாக்டர் ஆர் என் காக்னி செய்து வைத்தார். இந்த நிகழ்வில் கல்வி அறக்கட்டளையின் மதிப்புமிக்க பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் செயலர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன், தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் சார்பு வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் ராஜராஜன், தக்ஷிலா பல்கலைக்கழகத்தின் சார்பு வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ட்ரஸ்டி டாக்டர் டி நிலா பிரியதர்ஷினி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் இணை செயலாளர் எஸ் வேலாயுதம், நிகழ்வு துணை டீன் கல்வி யூஜி டாக்டர் கே சௌந்தர்யாவன் நன்றியுரையோடு நிறைவடைந்தது. இந்த மறக்க முடியாத நிகழ்வை காண இயக்குநர்கள், தொடர்புடைய நிறுவனங்களின் முதல்வர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியின் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி எம் வி சுகுமார் ஏற்பாட்டில் தளபதி விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் ஐம்பத்தி ஒரு கழக நிர்வாகிகள் இரத்த தானம் வழங்கினர். தமிழக வெற்றிக் கழக தமிழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் அவரது ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் வழங்கியும் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறுகின்ற வகையில் இரத்த தானம் வழங்கியும் பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டின்படி வில்லியனூர் தொகுதியின் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகி எம் வி சுகுமார் ஏற்பாட்டில் தளபதி விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு ஜிப்மர் மருத்துவமனையில் ஐம்பத்தி ஒரு கழக நிர்வாகிகள் இரத்த தானம் வழங்கினர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு இன்று இருபது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு விழுப்புரம் மாவட்ட வானூர் தாலுகா கிளியனூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மதர் வித்யாசிரம் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு யோகாசனம் நிகழ்ச்சி காலை பதினோரு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை நடைபெற்றது. இன்றைய யோகாசனம் நிகழ்ச்சியில் புதுச்சேரி ஜில்லா சங்கசாலக் மானானிய ஆர் அரவிந்தன் அவர்கள், மத்திய தமிழ்நாடு புதுச்சேரி பகுதியை சார்ந்த இந்திய கடலோர காவல்படை கமாண்டர் ஸ்ரீ தாசலா டிஎம் டிஐஜி அவர்கள், இணை கமாண்டர் ஸ்ரீ ஜிதேந்திரகுமார் அவர்கள், பள்ளியின் தாளாளர், ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள், பரிவார் அமைப்பை சார்ந்த பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.